பால்ராஜ், நீ எங்கே இருக்கேன்னு எனக்கும் தெரியும். எப்படி ஸ்மார்ட்டாக நீங்கள்லாம் பிளான் போட்டு ஒரு நாடகம் பயங்கரமாக ச நடத்திட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? செம. என்ன நீ ஒன்றா நம்பர் கிரிமினல்ன்றது வந்து நிறையா பேத்துக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சு வந்து எப்படி நீ நல்லவனாக நடிக்கிறதுக்கு ப்ரூஃப் காட்டுற? ஏண்டா காட்டுறதான் காட்டுற, அதை ஒழுங்காக காட்ட மாட்டியாடா? ஒன்று ஒன்று ரெண்டு அரைகுறையாக தான் காட்டுவியா? அது யார் செல்லேருந்து போச்சு வந்துச்சுன்னுலாம் காட்ட மாட்டியா? நல்லா இன்னமும் உனக்கு இன்னும் சில ப்ரூஃப்லாம் கிடைக்கல. ஏன்னா தேடிட்டு இருக்கேன்னு ரகுபதிட்டு சொன்ன பத்தியா? நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் உனக்கு வீடியோவிலேருந்து ஆடியோவிலேருந்து நான் இது பண்ணி வச்சுருக்கேன். என்ன அதையும் கொடு, அப்போனா தானே என்னை நல்லா வந்து கழுவ முடியும். சரியா? எப்படி குடும்பத்தை பிரிச்சவன் குடும்பத்தை பிரிச்சவனுக்கு உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? கேட்டால் சத்தியத்துக்குள்ளே இருக்கேன்றேல்ல, அடுத்தவங்க குடும்பத்தை பிரிச்ச, அதாவது ஃபஸ்ட்டு என்ன தப்பு சொல்லணும்னு தெளிவாயிருடா. சரியா? அவங்க சொன்னதுனால தான் என் குடும்பம் கெட்டுச்சு, இல்லை இவளா இன்னொருத்தனோட போயிட்டா அப்படின்னு இன்னொருத்தனோட போனேன்றது சொல்கிறியா? இல்லை வந்து அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்தாங்க அதனால தான் என் குடும்பத்தை பிரிச்சேன்னு வந்து வாய்க்கிலேயே உட்காந்துட்டு அடுத்தவங்களுக்கு ஆடியோ போட்டுக்கிட்டு இருக்க பற்றியா? எப்படி எப்படி அந்த நொண்டி ஊனமுற்ற பெண்ணு மாதிரியா பேசுது அப்படின்னு அந்த உனக்கு வீடியோ போட்டுக்கிட்டு ஒருத்தன் சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறியா பத்தியா? அதே அடுத்தவளுக வந்து தான் புருஷனை பேசினா வந்து எப்படி சிங்கப்பெண், அதே நம்ம கேட்டால் நான் தேவடியா, எப்படி வாழ்க்கை கொடுத்தவனா எப்படிலாம் பேசுகிறா பாரு அப்படின்னு போடுறேன். அவள் குடும்பத்தை அவன் குடும்பத்தில் பேசுனான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆதங்கப்படுறியா? டேய், நீ உண்மையாக ஒரு பிள்ளைய நேசித்து நீ கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா அடுத்தவனை இவ்வளோ கேவலமாக நீ பேச விடுவியா? ஆ, நீ ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு சொன்னதுனால குடும்பம் பிரிஞ்சு போச்சுன்னு நீ சொல்கிறையே, அப்போது நீ வந்து சோத்தை திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியா? உனக்குன்னு அறிவு இருக்கா இல்லையா? எட்டு சம்மன் அனுப்பிச்சிருக்கேன், நான் சட்ட ரீதியாக உன்னை சந்திக்கிறேன்னு நீ சொன்னேல, போய் அடுத்தவன் சூத்துக்கு பின்னாடி உட்காந்துட்ருக்கியே, கேட்டால் அசிங்கமாக பேசுகிறா, பொண்டாட்டி எப்படி பேசுகிறான்னு பாரு. ஏ நீங்கள்லாம் எப்படிடா பேசுகிறீங்க? இல்லை எப்படி பேசுகிறீங்க? அப்பா அவ்வளோ மரியாதையாவா பேசுகிறீங்க? எந்த ஒரு பொண்ணுக்குமே ஆதங்கம் இருக்க தான் செய்யும். சரியா? நீ ஒவ்வொருத்தியாக இது பண்ணிட்டு போவ, விட்டுட்டு போவ, கேட்டால் என்னைய ஒன்றா எப்படி சொல்கிற, என்னைய சொல்லுவ. என்ன நீ சொல்லு, அதை பற்றி நான் ஃபீல் பண்ணல. அதுக்கான ப்ரூஃப்லாம் வந்து ப்ரூவ் பண்ணி என்ன நீ நேர்மையானவனாக இருந்தால் நீ வந்து உன்னை யாரெல்லாம் கொலையெல்லாம் செய்யப்படல. கோவிந்து, நீ கோவிந்தராஜ் வந்து உன்னைய வந்து தலைமறைவாக வச்சுருக்கான். சரியா? நீ வந்து வர்ற எட்டாந்தேதி எட்டாவது எட்டு இருபத்தி ஒன்று வந்து பாக்கெட் வாய்தா. ஏன்னா இதோட ஒம்போதாவது வாய் ஒம்பது வாய்தாக்கு உனக்கு சம்மன் அனுப்பி நீ வரல. அதனால் பாக்கெட் வாய்தா என்னான்னு தெரியும். ஏன்னா நியூஸ் பேப்பரில் உன்னுடைய ஃபோட்டோ போட்டு எல்லா இடத்துலையும் பப் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதான் ஐடி மூளையாச்சு. அடுத்து என்ன பண்ணும்? உன்னை எஸ்கேப் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணும். சரியா? அந்த ஐடி மூலையை கொண்டு போய் என்ன பண்ணுற? ஆனால் அதுக்கும் நல்லா பிளான் பண்ணி கொடுக்கணும். சரியா? இன்னும் நல்லா என் பொண்டாட்டியை கழுவி ஊற்றணும் அப்படின்னு அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்க. ஏன்னா நீ தான் பிளான் பண்ணியிருப்பேல்ல, அதுக்கு வாங்கிட்டு நம்மளும் இப்போ எஸ்கேப் ஆகணும்ல, ஏன்னா இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும்ல நீதித்துறைக்கிட்ட இருந்துக்கிட்டு. அதனால் வந்து நான் செத்துட்டதாக வந்து ஒரு வீடியோவை போட்டு விடுங்க. ஏன்னா அவங்க இது பண்ணணும்ல, அதனால் உங்களுக்கு கண்டென்ட் வேணும்ல இப்போதைக்கு கழுவி ஊற்றுறதுக்கு. ஏன்னா அதை பண்ணுறது தான் பண்ணுறீங்க, கொஞ்சம் இன்னும் ஹாட்டாக பண்ணுங்க பாஸ். இப்போ வந்து என்னை கழுவி ஊற்றணும்ல, அதனால் கழுவி ஊற்றுவீங்க, நல்லா ஊற்றுங்க. எப்படி ப்ரூஃப் போட்டீங்க பார்த்தீங்களா டிக்கெட் போனதை, அதை இன்னொன்று நானே அனுப்பிச்சி விட்றேன் சரிங்களா? யார் போட்டு யார் அனுப்பிச்சி விட்டது? ஒரு நல்ல புருஷன் எப்படி எப்படி இன்னைக்கு என்னை தப்பு சொல்கிறவன் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வான்னு டிக்கெட்டு போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு இன்றைக்கி ஒன்றா போனேன். எப்படி நான் போயிருக்க முடியும்? நீங்கள் தான் ஐடி மூளையாச்சே, யோசித்து பாருங்கள். கொண்டு போய் டிக்கெட்டு போட்டு இங்கேருந்து ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டு பஸ்ஸு வச்சுட்டு என் வீட்டில் கூப்பிட்டு சொன்னவங்க ஏ எப்படி நாங்களாக போயிருப்போம்? சரி சரி, அதையும் வந்து இன்னும் ஒரு டிக்கெட்டு தான் உங்களுக்கு அந்த ப்ரூஃப் அனுப்பிச்சிருக்காங்க, இன்னொரு டிக்கெட்டு நான் அனுப்புகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் பல எவிடன்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் சரிங்களா? அதையும் சேர்த்து போடுங்க. இன்னும் என்னை நல்வா கழுவணும், இது பத்தாது. ஏன்னா அப்படின்னா தான் வந்து எப்படி சொல்கிறது, வியூவர்ஸ் போகும் சரிங்களா? இன்னமும் நல்லா கழுவி ஊற்றுங்க பிரதர், இன்னும் நான் எதிர்பார்க்குறேன் ஓகேங்களா? பால்ராஜ் திடீர்னு கொலை செய்யப்பட்டார். அருமையாக இருக்குது கண்டென்ட்டு. ஏன்னா நம்ம தான் தலைமறைவாக வச்சுருக்கிறோம், உங்களுக்கு தான் தெரியும் அவர் உயிரோடு இருக்கானா இல்லையான்றது. அப்புறம் எப்படி எங்களுக்கு தெரியும்? நானும் அதை தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நானும் கோர்ட்டில் கேஸ் போட்டு இதோட எட்டு ஒம்பது வாய்தா ஆயிடுச்சு, இன்னும் ஒரு சமான் கூட வந்து அட்டன் பண்ணல. அடுத்தது வந்து பேப்பர் வாய்தா. பேப்பர் வாய்தா என்னன்றது உங்களுக்கே தெரியும். வர்ற எட்டு இருபத்தி ஒன்று வந்து பேப்பர் வாய்தான்றதை தெரிஞ்சுட்டு இப்போ வந்து ஸ்மார்ட் ஆச்சே நீங்கள் தான். ஏற்கனவே ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க ஒரு வீடியோவில், எப்படி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பத்து நிமிஷத்தில் எப்படி வெளியில் கொண்டு வந்தேன் பார்த்தியா அப்படின்னு. உங்கள் குடும்பத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பேசினா மட்டும் உங்களுக்கு ரத்தம் வரும். அடுத்தவங்க அதே குடும்பத்து பொம்பளைகளை வந்து தேவடியா பல்ல காட்டுறா அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. அடுத்த குடும்பத்து பொம்பளைகளை வந்து பேசுகிறது கேட்டால் நாங்கள் ஆவிக்குரியதில் வந்து தேவன் வந்து உணர்த்தினார். எப்படி அடுத்தவங்களுக்கு பொம்பளைகளை வந்து அசிங்க அசிங்கமாக பேசுகிறது வந்து உணர்த்துறாரு, அப்படி தானே? நானும் அதை தான் கேட்டுக்கிறேன் கோவிந்த பிரதர் அவர்களே. நான் இவ்வளோ தூரம் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வந்து கோவிந்தராஜ் வந்து பால்ராஜ் வந்து கொலை செய்யப்பட்டாருன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதுக்கான ப்ரூஃப்லாம் நீங்கள் வைக்காமலாம் நீங்கள் சொ வீடியோலாம் போட மாட்டீங்க. நீங்கள் எப்பேற்பட்ட ஆள். அதனால் வந்து தயவுசெய்து உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறேன், காவல் நிலையத்தில் போய் நீங்களே வந்து ஒரு புகார் கொடுங்க சரிங்களா? காவல்துறை வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொடு கொடுக்கணும். ஏன்னா என்னாலையும் அலைய முடியாது. ஏன்னா நானும் இதை தான் எதிர்பார்க்குறேன். எப்போ வந்து எனக்கு ஒரு முடிவு வேணும்ல, அதனால் வந்து நானும் வந்து என்னால் குழந்தைய வச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியல. உங்கள்கிட்ட தயவு செ தாழ்மையாக கேட்டுக்கிறேன், என் புருஷன் எங்கே இருக்கான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க சரிங்களா? அதுக்கான ப்ரூஃபும் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதனால் வந்து நீங்களே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சரிங்களா?